ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. சீட்டு போடுதல் விரோதங்களை ஒழித்து விடும். மிகப்பெரிய விரோதம், பகை, சண்டை இருக்கும். அண்ணன் தம்பி நான்கு பேர் அடித்துக் கொண்டிருப்பார்கள், பாக பிரிவினையில் பிரச்சனை என்பார்கள். ஆனால் அதை சீட்டு போட்டு பிரிக்கும் பொழுது மிகப்பெரிய விரோதங்களும் தீர்ந்து போகும். சீட்டு விழுந்து விட்டது, நமக்கு கிடைப்பதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று அமைதியாக விரோதம் இல்லாமல் போய்விடுவார்கள். அதுதான் சீட்டு போடுதல் விரோதங்களை அழித்து விடும். விரோதம் முடிந்து போகும், நன்மை நடக்கும், சமாதானம் உண்டாகும். சீட்டு போடுதல் செய்யலாம், செய்ய வேண்டும். பிரச்சனைகள் இருக்கிற இடங்களில் சீட்டு போடுதல் நல்லது. நீதிமொழிகள் பதினெட்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் முதல் இருபத்தி நான்காம் வசனம் வரை, பத்தொன்பதாம் அதிகாரம் முதலாம் வசனம் முதல் மூன்றாம் வசனம் வரை. ஒரு மனிதன் புத்தியும் ஞானத்தையும் அறிவை அடைய வேண்டும் என்றால், அதாவது முதலில் கொஞ்சமாவது பிறப்பிலிருந்தே ஒரு மனிதன் கொஞ்சமாவது புத்திசாலித்தனமாய் இருக்க வேண்டும். பிறப்பில் புத்திசாலித்தனம் இருந்தால்தான், இயற்கையாகவே இருந்தால்தான் அந்த மனிதன் ஞானியாக, அறிவாளியாக, மிக சிறந்த விவேகியாக வர முடியும். அதனால் புத்தி உள்ளவனுக்கு அறிவு வரும், புத்தி உள்ளவனுக்கு ஞானம் கிடைக்கும். புத்திமானுடைய மனம் அறிவை சம்பாதிக்கும். புத்திசாலி ஒரு மனிதன் இருக்கிறான் என்றால் அவன் அறிவை சேர்த்து வைப்பான், சம்பாதித்து வைப்பான். பல பாடுகள் பட்டாலும் அவன் அறிவை சம்பாதித்து வைப்பான். அறிவு என்பது உலக அறிவு, கல்வி அறிவு, அனுபவ அறிவு போன்ற காரியங்கள். புத்திசாலியின் மனம் அதில் நாடும். அதாவது ஒரு மனிதன் அறிவாளியா இருக்க வேண்டும் என்றால் ஒவ்வொரு காரியத்திலும் அவன் கவனிக்கக்கூடிய குணம் இருக்க வேண்டும். இந்த காரியத்தை எப்படி செய்கிறார்கள், இந்த வேலையை எப்படி செய்கிறார்கள், இந்த படிப்பை எப்படி படிக்கிறார்கள் என்று ஆராயும் மனம் இருப்பவர்களே புத்திசாலி, அறிவாளி, ஞானியாய் வருவார்கள். அதனால் அந்த புத்தி என்பது கொஞ்சமாவது இருந்தால்தான் அந்த மனிதனுக்கு அறிவும் ஞானமும் வரும். ஞானியின் செவி அறிவை நாடும். ஒரு மனிதன் ஞானியாய் இருக்கிறான் என்றால் ஞானம் இருக்கிறது, கர்த்தரை அறிகிற அறிவு இருக்கிறது, இவ்வுலக அறிவை அறிந்து கொள்ளும் அறிவு இருக்கிறது. அப்படி என்றால் ஆவிக்குரிய அறிவையும் அறிந்த ஒரு மனிதன் ஞானியாய் இருக்கிறான். அப்படிப்பட்ட மனிதன் அறிவை தேடுவான், அவன் செவிகளுக்கு அறிவு ஏறும். அதாவது புத்திசாலித்தனம் இருக்கிற ஒரு மனிதன் எப்பொழுதும் ஒரு விஷயத்தை கற்றுக்கொள்ள விரும்புவான். இது எப்படி செய்வது, இது எப்படி பண்ணுவது, அதாவது இந்த காரியத்தை எப்படி செய்வது, இந்த படிப்பை எப்படி படிப்பது, இந்த ஒரு வேலையை எப்படி செய்வது என்று கற்றுக்கொள்ளும் மனம், அந்த வாஞ்சை, அந்த விருப்பம் அவர்களுக்குள் இருப்பதினால் அறிவும் ஞானமும் அவர்களுக்கு வரும். அறிவையும் ஞானத்தையும் விரும்ப வேண்டும். நாம் எதை விரும்புகிறோமோ அதையே பெற்றுக்கொள்ள முடியும். ஒரு மனிதன் அதிக பழம் சாப்பிட விரும்புகிறான் என்றால் ஒரு கடை தெருவுக்கு செல்லும் பொழுது அந்த மனிதன் போகும் பாதையில் பல கடைகள் இருந்தாலும் அந்த பழம் இருக்கும் அந்த கடைகள் அவன் கண்ணுக்கு உடனே தெரியும். அதை அவன் மனதில் இருக்கும் வாஞ்சையினால் அப்படி தெரியும். ஒரு மனிதனுக்கு சாக்லேட் சாப்பிட பிடிக்கும் என்றால் அவன் மனம் சாக்லேட் கடை இருக்கும் இடத்திற்கே தேடி சுலபமாக செல்லும், சீக்கிரமாய் சென்றுவிடும். அதுதான் அவன் மனதில் முதலில் படும். அவன் கண்களுக்கு பல காரியங்கள் இருந்தாலும் அதுதான் அவன் கவனமாயிருக்கும். இப்படியாக ஒரு மனிதன் புத்திசாலியாய் இருந்தால் அவனுடைய கவனம், அவனுடைய நினைவு, அவனுடைய ஆர்வம், அவனுடைய வாஞ்சை, அவனுடைய விருப்பம் அறிவும் ஞானமுமாய் இருக்கும். அறிவை தேடுவான், ஞானத்தை தேடுவான், விவேகையாய் மாற விரும்புவான், விவேகத்தை தேடுவான். இப்படியாக நடக்கும். அதனால் வாஞ்சை வேண்டும், நமக்கு விருப்பம் இருக்க வேண்டும். நாம் புத்திசாலியாயிருந்து அறிவையும் ஞானத்தையும் விரும்ப வேண்டும். நாடி தேடி முயற்சி செய்து அதை பெற்றுக்கொண்டு சம்பாதிக்க வேண்டும். சகல ஞானமும் புத்தியும் அறிவும் விவேகமும் வேத வசனத்தில் இருக்கிறது. வேதத்தை ஆர்வமாய் கவனித்து கற்றுக்கொண்டால் சகல ஞானமும் இவ்வுலக காரியங்களையும் அவ்வுலக காரியங்களையும் நாம் கற்றுக்கொள்ளலாம். இவ்வுலகத்தில் வேத புத்தகத்தை மட்டும் படித்தால் போதும், வேறு எதையும் படிக்க தேவையில்லை. சண்ட சராசரங்களும் இவைகளில் இருக்கிறது. ஒரு காரியத்தை தெரிந்து கொள்வோம். இந்த வேத புத்தகத்தை படிக்கும் போது பரிசுத்த ஆவியானவர் நமக்கு இடைப்படுகிறார். அவர் யார்? நம்முடைய பிதாவாகிய தேவன். பிதாவாகிய தேவன் தான் குமாரன், குமாரனாகிய இயேசு கிறிஸ்து தான் பரிசுத்த ஆவியானவர். ஒன்றான தெய்வமாய் இருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது நம்மை அண்ட சராசரத்தையும் படைத்தவர் நமக்கு வந்து போதிக்கும் போது அவர் எதை விட்டுவிட்டு அவருக்கு என்ன தெரியாது நமக்கு சொல்லிக் கொடுக்காமல் விட்டுவிட, சகலமும் அவருக்கு தெரியும். வேத வசனத்தை அவர் போதிக்கும் போது சகலத்தையும் நமக்கு சொல்லிக் கொடுத்து விடுவார். இப்பொழுது ஒரு விஞ்ஞான கண்டுபிடிப்பு இருக்கிறது என்றால் இன்று விஞ்ஞானிகள் என்ன கண்டுபிடித்திருக்கிறார்கள் என்று தெரிந்து கொள்வதற்காக படிக்கலாம். உண்மையில் என்ன இருக்கிறது என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் ஜெபித்து கர்த்தரிடத்தில் கேட்டால் கர்த்தர் சொல்லுவார்.
அப்படிதான் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அது புரிந்து கொள்வோம். வேத புத்தகத்தை கவனித்து படிப்போம். மற்ற விஷயங்களில் கவனம் செலுத்துவதை விட இது சிறந்தது. வேதத்தை வாசித்தால் சகல ஞானமும், நம் அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான ஞானம், ஆவிக்குரிய ஞானம், நாம் வேலை செய்யும் இடத்தில் இருக்கும் ஞானம், நம் குடும்பத்தை நடத்துவதற்கு, குடும்பத்தை நல்லபடியாக வழி நடத்துவதற்கு தேவையான ஞானம், கணவன் மனைவி ஒற்றுமையாக வாழ்வதற்கு தேவையான ஞானம், இப்படி எல்லா காரியமும் சகலமும் வேதத்தில் இருக்கிறது. அதை கற்றுக்கொள்வோம். ஒருவன் கொடுக்கும் வெகுமதி அவனை பெரியோர்களுக்கு முன்பாக கொண்டு போய்விடும். அது அந்த மனிதனுக்கு வழியை உண்டாக்கும். நாம் அன்பளிப்பு கொடுக்கும் பொழுது பெரியோர்களுக்கு, ஒருவேளை நமக்கு மிகப்பெரிய அதிகாரிகளை நாம் பார்க்கிறோம் என்றால், பெரியோர்கள் இருக்கிறார்கள் என்றால், மிகப்பெரிய அதிகாரம் வகிப்பவர்கள், அரசியல் தலைவர்கள், மிக பெரியவர்கள் இருக்கிறார்கள் என்றால் அவர்களிடத்திற்கு போகும்போது நாம் வெறும் கையாய் போகக்கூடாது. அன்பளிப்புகளை கொண்டு போக வேண்டும். அப்படி அவர்களிடத்தில் எல்லாம் இருக்கலாம், இருந்தாலும் நாம் அன்பளிப்பை எடுத்துக்கொண்டு போய் கொடுக்கும் பொழுது அது அவர்களுக்கு மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும். அதே நிமித்தம் அவர்கள் நமக்கு மிகப்பெரிய காரியங்களை செய்வதற்கும் வாய்ப்புண்டு. அன்பளிப்பு கொடுப்பது தவறல்ல. இது பெரியோர்களுக்கு முன்பாக அன்பளிப்பு கொடுத்து அவர்கள் நன்மையை அவர்களிடத்திலிருந்து நாம் பெற்றுக்கொள்ள முடியும். இது ஒரு ஞானமான செயலாய் இருக்கிறது. ஏமாற்று வேலையெல்லாம் இல்லை. நாம் அன்பாக நம்மிடத்தில் உள்ளதை கொடுக்கும் பொழுது அவர்கள் மனம் அதில் இலகும். அதில் நமக்கு ஒரு வழி உண்டாகும், நமக்கு நன்மைகள் நடக்கும். ஒரு மனிதன் கொடுக்கும் வெகுமதி பெரியோர்களுக்கு முன்பாக நம்மை கொண்டு போய் சேர்க்கும். அது வாழ்க்கையில் உயர்வை தரும். அது நல்ல காரியம் செய்யலாம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதை செய்தால் நமக்கு மேன்மையான காரியங்கள் உண்டாகும். இதுதான் ஞானம். கர்த்தர் நமக்கு போதிக்கும் ஞானம். ஒரு காரியத்தை நீ நிறைவேற்ற வேண்டும் என்றால், உயர்ந்த காரியங்களை நற்பலன்களை பெற வேண்டும், பெரிய மனிதர்களிடம் பெற வேண்டும் என்றால் அன்பளிப்போடு செல், அது உனக்கு மிகுந்த பலனை கொடுக்கும் என்று கர்த்தர் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். தன்னுடைய வழக்கிலே முதல் பேசுகிறவன், இரண்டு பேருக்கு வழக்கு உண்டாயிருக்கிறது, பிரச்சனை இருக்கிறது, இரண்டு பேரும் நியாயம் கேட்டு வருகிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம். முதலில் பேசுகிற மனிதனுடைய பேச்சு அவன் சொல்வதுதான் சரி, அது நியாயமாய் இருக்கிறது என்று சொல்லும்படியாக இருக்கும். அவன் பேசுவதை கேட்டால் அவன்தான் நியாயஸ்தன் என்று தோன்றும், அவன்தான் நீதிமான் என்று தோன்றும் நமக்கு அவன் பேசுவதை கேட்கும் போது. ஆனால் அவனுடைய அயலான் வந்து, அடுத்தவன் வந்து, அவனை எதிர்க்கிறவன் வந்து பேசும் பொழுது அவனை பரிசோதிக்கிறான். அவன் பேசும்போதுதான் இவனுடைய நிலை என்ன என்பது, முதல் பேசினவனின் நிலை என்ன என்று உண்மை தெரியும். சீட்டு போடுதல் பலவான்களின் நடுவே சிக்கறுக்கும்.
மிகப்பெரிய சண்டைகளில் இருந்து விலக்கி சிக்கருக்கும். அதாவது ஒரு பெரிய பிரச்சனை, ஒரு நிலம் இருக்கிறது அல்லது மிகப்பெரிய ஒரு பணம் இருக்கிறது, அதை நான்கு பேருக்கு பிரித்து கொடுக்க வேண்டும், நான்கு சகோதரர்களுக்கு சொத்துக்களை பிரித்து கொடுக்க வேண்டும் என்று சொல்லும் பொழுது நான்கு பிரிவுகளாக பிரித்து விடுவார்கள். பிரித்து விட்டு சீட்டு குலுக்கி போடுவார்கள். எந்தெந்த சீட்டு யார் யாருக்கு வருகிறதோ அந்தந்த நிலத்தையும் சொத்தையும் அவர்கள் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்வார்கள். இது ஏன் என்றால், அந்த ஒருவர் அழைத்து இந்த நிலம் உனக்கு என்று சொன்னால் நம் விருப்பப்படி அதை நாம் சொல்லும் பொழுது அதை ஏற்க மாட்டார்கள். அது பலவான்களின் நடுவே பிரச்சனையை உண்டு பண்ணும். இல்லை, எனக்கு தான் அந்த நிலம் வேண்டும், எனக்கு தான் இந்த வீடு வேண்டும் என்று சண்டையும் சச்சரவுகளும் உண்டாகும், பிரச்சனைகள் உண்டாகும். அதனால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், இப்படி இருக்கும் சொத்துக்களை நான்காக பிரித்து விட்டு அந்த நான்கின் பெயரையும் எழுதி சீட்டு குலுக்கி போட்டு அந்த நான்கு பேரையும் எடுக்க சொல்லிவிட்டால் யார் யார் எதை எடுக்கிறார்களோ அந்தந்த பொருள் அவர்களுக்கு என்று பிரித்து கொடுக்கும் போது மிகப்பெரிய சிக்கல் உண்டாகாமல் தடையாகி போய்விடும். அது சுமூகமான சமாதானமான ஒரு பாகப்பிரிவினையாய் இருக்கும். இப்படி மற்ற காரியங்களிலும் செய்யலாம். ஒரு போட்டி பொறாமை இப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கும்போது இந்த சீட்டு போடுதல் மிகப்பெரிய பலனை கொடுக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. இது பாவம் அல்ல, செய்யலாம், தவறில்லை. யோனா தீர்க்கதரிசியின் காலத்திலும் இப்படி சீட்டு போடப்பட்டது. அவர் படகில் செல்லும் பொழுது நன்கு அரணாக கட்டப்பட்ட மதில் சுவர் கட்டப்பட்ட பட்டணங்கள், அதாவது இந்த காலத்தில் வீடுகளுக்கு காம்பவுண்ட் சுவர், வீடுகளுக்கு மதில் சுவர், காம்பவுண்ட் சுவர் கட்டுகிறோம். அந்த காலத்தில் ஒரு பட்டணத்திற்கே மதில் சுவர் கட்டினார்கள். ஒரு மிகப்பெரிய ஊர் இருக்கிறது என்றால் அதை சுற்றிலும் மதில் சுவர் கட்டி அந்த மற்ற மனிதர்கள் வந்து இந்த பட்டணத்திற்குள் வந்து கொள்ளையடித்து போகாதபடிக்கு பாதுகாப்பாய் மிக உயரமான மதில் சுவர்களை கட்டினார்கள். அதில் காவல்காரர்களையும் நியமித்தார்கள். அப்படிப்பட்ட அரணான ஒரு பட்டணத்தை பிடிப்பதற்காக நாம் போய் மிகப்பெரிய அரணான ஒரு பட்டணத்தை போர் வீரர்களோடு போய் அவர்களை தோற்கடித்து மதில் சுவரை தாண்டி போய் அந்த பட்டணத்தை பிடிக்க வேண்டும் என்றால், ஒரு ராஜா பிடிக்க நினைத்தால் அது கடினமாய் இருக்கும் அல்லவா? அதை விட கடினமான காரியம் என்னவென்றால், ஒரு சகோதரனை தன்னுடைய சகோதரன் கோபமாய் இருக்கும்போது அவனை சாந்தப்படுத்துவது அதை விட கடினமானதாம். மதில் சுவர் கட்டப்பட்ட பட்டணத்தை பிடிப்பதை விட கோபம் கொண்ட சகோதரனை சமாதானப்படுத்துவது அரிதாயிருக்கிறது, மிகவும் கடினம் என்று வேதம் சொல்லுகிறது. சகோதரர்களுக்குள் வரும் விரோதம் கோட்டை தாழ்பால்கள் போல இருக்குமாம். அதை சாதாரணமாக சரிப்படுத்திவிட முடியாது என்று வேதம் சொல்லுகிறது. இது ஆதியில் பிறந்த முதல் மனிதர்கள் காயினும் ஆபேலும் இருவருக்குமே அப்படிதான் நடந்தது அல்லவா? அது போல சகோதரர்களுக்குள் இருக்கும் விரோதத்தை, பகையை போக்குவது என்பது மிகவும் கடினமானது. ஆனால் சகோதரர்களுக்குள் அன்பாய் இருக்க வேண்டும் என்பதே கர்த்தருடைய விருப்பமாய் இருக்கிறது. நம் சகோதர சகோதரிகளிடத்தில் நாம் சண்டையிடக்கூடாது. சமாதானமாக ஒற்றுமையாக இருக்க முயற்சி செய்ய வேண்டும். ஆனால் அப்படி செய்வது மிகவும் கடினம் என்று வேதம் சொல்லுகிறது. நாம அப்படி இருக்க வேண்டும். அவர்களுடைய விரோதங்கள் கோட்டை தாழ்பாள்கள் போல இருக்குமாம். மிகப்பெரிய கோட்டையை கட்டி அதற்கு தாழ்பால் போட்டிருந்தால் அதை பலர் தூக்கி எடுத்துதான் அதை ச திறக்க முடியும். அந்த அளவுக்கு பலமுள்ளதா இருக்கும். அது போல சகோதரர்களுக்குள் இருக்கும் விரோதமும் இருக்குமாம். மிகவும் பலமுள்ளதா இருக்குமாம். விரோதம் மிக கடினமாய் இருக்கும். அவர்களை சமாதானப்படுத்துவது மிக கடினம் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் எப்பொழுதும் நாம் சகோதரர்களுக்குள் சமாதானத்தை ஏற்படுத்துகிறவர்களாக இருக்க வேண்டும். பிரிவினையை தூண்டிவிடக்கூடாது. அது மகா பாவமான செயல். கர்த்தருக்கு அருவருப்பானது. கர்த்தருடைய கோபம் நம்மேல் வந்துவிடும். அதனால் எப்பொழுதும் கர்த்தருடைய பிள்ளைகள் ஒருவருக்கொருவர் சமாதானமாய் இருக்க வேண்டும். சகோதரர்கள் என்றாலே கர்த்தருடைய பிள்ளைகள் ஒருவருக்கொருவர் என்று பொருள். நம் உடன் பிறந்தவர்களும் சகோதரர்கள், உடன் பிறந்த பெண் பிள்ளைகளும் சகோதரிகள் தான். ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகள் அனைவரும் சகோதர சகோதரிகள் என்று வேதம் சொல்லுகிறது. நம் உடன் பிறந்தவர்களாய் இருந்தாலும் அவர்கள் ரட்சிக்கப்படாதவர்களாய் இருந்தால் அவர்களோடு ஒற்றுமையாய் இருக்க முயற்சி செய்யக்கூடாது. அவர்களிடத்தில் அன்பு செலுத்தலாம், அவர்களுக்கு போதிக்கலாம், அவர்களுக்கு உதவி செய்யலாம். ஆனால் அவர்களோடு உறவாடி கொண்டிருக்க கூடாது. அது நமக்கு ஆபத்தாய் முடியும். நம் உடன் பிறந்தவர்களாயிருந்தாலும், நம் பெற்றோர்களாயிருந்தாலும், நாம் பெற்ற பிள்ளைகளாய் இருந்தாலும் கர்த்தருக்கு விரோதமாய் அவர்கள் செயல்படுகிறவர்களாய் இருந்தால் உடனே விட்டு விலக வேண்டும். அவர்களிடத்தில் அன்பு கூறலாம், உதவி செய்யலாம், அவர்களுக்கு போதிக்கலாம். ஆனால் உறவாடக்கூடாது, அவர்களோடு சேர்ந்து இருக்க கூடாது. அது நம்மையும் வீழ்த்திவிடும். அவர்கள் விழுந்து போனது போல நம்மையும் வீழ்த்திவிடும். ஜாக்கிரதை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். எப்பொழுதும் எல்லோரிடத்திலும் அன்பு செலுத்த தவறக்கூடாது. ஆனால் அவர்களிடத்தில் அன்பை எதிர்பார்க்க கூடாது. சீட்டு போடுதல் பலவான்களின் நடுவே சிக்கறுக்கும். சீட்டு போடுதல் விரோதங்களை ஒழித்து விடும். மிகப்பெரிய விரோதம், பகை, சண்டை இருக்கும். அண்ணன் தம்பி நான்கு பேர் அடித்துக் கொண்டிருப்பார்கள், பாக பிரிவினையில் பிரச்சனை என்பார்கள். ஆனால் அதை சீட்டு போட்டு பிரிக்கும் பொழுது மிகப்பெரிய விரோதங்களும் தீர்ந்து போகும். சீட்டு விழுந்து விட்டது, நமக்கு கிடைப்பதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று அமைதியாக விரோதம் இல்லாமல் போய்விடுவார்கள். அதுதான் சீட்டு போடுதல் விரோதங்களை அழித்து விடும். விரோதம் முடிந்து போகும், நன்மை நடக்கும், சமாதானம் உண்டாகும். சீட்டு போடுதல் செய்யலாம், செய்ய வேண்டும். பிரச்சனைகள் இருக்கிற இடங்களில் சீட்டு போடுதல் நல்லது. சீட்டு விளையாடுவதல்ல, தயவு செய்து தவறாய் புரிந்து கொள்ள வேண்டாம். சீட்டாட்டம் விளையாடுவதல்ல, அது மகா பெரிய பாவம், கர்த்தருக்கு அருவருப்பானது.
சீட்டு போடுதல் என்றால் ஒருவர் ஒவ்வொருவர் பெயரையும் போட்டு யாருக்கு எந்த சொத்து வரும் என்று பெயர் எழுதி குலுக்கி போட்டு அதில் ஒன்றை எடுப்பது. இதை நிகழ்தகவு என்று சொல்வார்கள், ப்ராபபிலிட்டி என்று சொல்வார்கள். அப்படி செய்வது இது ஒரு கணிதமாய் இருக்கிறது. அவனவன் வாயின் பலனால் அவனவன் வயிறு நிரம்பும். ஒரு மனிதனுடைய பேச்சை வைத்துதான் அவன் வாழ்க்கையின் தரம் இருக்கும். பொறுமையாய் நிதானமாய் கர்த்தருக்கு பயந்து தாழ்மையுள்ள பேச்சை பேசுகிற ஒரு மனிதன் ஆசீர்வதிக்கப்படுவான். அவன் நிறைவான வாழ்க்கை வாழ்வான். நாம் பேசும் பேச்சு நமக்கு ஆகாரத்தை கூட இல்லாமல் போக பண்ணும். துன்மார்க்கமான பேச்சு, பேச்சில் பாவம், மாறுபாடான பேச்சு, பொய், பித்தலாட்டம், கபடம் போன்ற காரியங்களை நாம் செய்து கொண்டு கோல் மூட்டுவது, இப்படிப்பட்ட காரியங்களை செய்தால் அது நம்மை தரித்திரத்தில் கொண்டு போய்விடும். ஒருவனுடைய வாயின் பலனினால் அவன் அவன் வயிறு நிரம்பும் என்றால், ஒரு மனிதன் ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும் என்றால் அவன் தன் வாயை அடக்கி பழக வேண்டும். நன்மையானதை மட்டும் பேச வேண்டும், குறைவாக பேச வேண்டும். அதிகம் பேசுவதும் பாவம், தீமையான காரியங்களை பேசுவதும் பாவம். கொஞ்சமாய் பேச வேண்டும், நன்மையானதை மட்டும் பேச வேண்டும். அப்படி இருந்தால் அவன் செழிப்பான வாழ்க்கை வாழ முடியும் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருடைய ஆலோசனையாய் இருக்கிறது. அவன் அவனுடைய உதடுகளின் விளைவினால் அவனவன் திருப்தியாவான். அவனவன் பேசும் பேச்சு அவனை திருப்திப்படுத்தும். ஒரு மனிதன் சிறந்த வார்த்தைகளை பேச விரும்பினால் அவன் மிகுந்த ஐஸ்வர்யத்தை பெற்றுக்கொண்டு சமாதானமாய் சந்தோஷமாய் வாழ்வான். ஒருவன் பேச தெரியாமல் முட்டாள்தனமாக பேசிக் கொண்டிருந்தால் அது அவனுக்கே ஆபத்தாய் முடியும். அவனுக்கு பசி உண்டாகும்படி தரித்திரத்தை அடைந்து கொள்வான். பேச்சின் பரிசுத்தம் நம்மை உயர்ந்தவர்களாக்கும். பேச்சில் பாவம் இருந்தால் அது நம்மை அழிவை நோக்கி கொண்டு போய்விடும். மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. ஒரு மனிதனுக்கு மரணம் வருவதும் ஜீவனை அடைவதும் நித்திய ஜீவனை அடைவதும் அவனவனுடைய வாயின் அதிகாரத்தில் இருக்கிறது. நாம் பேசும் பேச்சு நம்மை பரலோகத்திலும் கொண்டு போய் சேர்க்கும், அக்னி கடலிலும் கொண்டு போய் சேர்க்கும். இரண்டிற்கும் நம் பேச்சு காரணமாய் இருக்கிறது. நன்மையானதை பேசி பரலோகம் செல்வோம், தீமையானதை பேசி அக்னி கடலை அடையாமல் இருப்போம். அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள். மரணத்தில் பிரியப்படுகிறவர்கள் தீமையை பேசி அக்னி கடலுக்கு செல்வார்கள். பரிசுத்த வார்த்தைகளை பேச விரும்புகிறவர்கள் பரலோகம் சென்றடைந்து அங்க நித்திய ஜீவனை அடைவார்கள். மனைவியை கண்டடைகிறவன் கர்த்தரால் நன்மையை கண்டடைகிறான். ஒருவன் தன் மனைவியை திருமணம் செய்து கொள்ளும் பொழுது, ஒரு பெண்ணை திருமணம் செய்யும் போது அவன் நன்மையை பெறுகிறான், அவன் வாழ்க்கை செழித்திருக்கும். கர்த்தருடைய தயவையும் பெற்றுக்கொள்கிறான். கர்த்தருடைய தயவு அவனுக்கு கிடைக்கும். தரித்திரன் கெஞ்சி கேட்கிறான், பணக்காரனோ கடினமாய் உத்தரவு கொடுக்கிறான். மிகப்பெரிய உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கிற ஒரு மனிதனிடம், நன்றாக பணக்காரனாய் இருக்கிற ஒரு மனிதனிடம் ஒரு ஏழை மனிதன் போய் உதவி செய்யும்படி, பண உதவி செய்யும்படி கெஞ்சி கேட்பான். அப்பொழுதோ அந்த பணக்கார மனிதன் கடினமாய் உத்தரவு கொடுப்பான். அப்படி என்றால் எதற்கு இங்கே வருகிறாய், ஏன் வருகிறாய் என்று அதட்டுவது போல பேசுவான். இப்படிப்பட்ட காரியங்கள் நடக்கும். பணம் இருப்பவன் கடினமாய் பேசுவான், கடினமாய் நடந்து கொள்வான். தரித்திரத்தில் ஏழ்மையாய் இருக்கிறவன் தாழ்மையோடு நடப்பான். நண்பர்கள் நமக்கு இருந்தால் நாம் நட்பு பாராட்ட வேண்டும். நம் நண்பர்களிடத்தில் மிகுந்த நட்புடனும் அன்போடு நாம் பழக வேண்டும். சகோதரனிலும் அதிக சொந்தமாய் நேசிக்கிறவனும் உண்டு. நண்பர்களுக்குள் நட்பு என்பது ஒருவன் தன் சகோதரனை நேசிப்பதை விட தன் நண்பனை அதிகமாய் நேசிக்கிறான். இப்படிப்பட்டவர்களும் பூமியில் உண்டு. நண்பர்கள் என்றால் ஓரளவு அன்பாய் இருப்பார்கள், சகோதரர்கள் என்றால் மிக அதிக அன்பாய் இருப்பார்கள். இது இயல்பு. ஆனால் சிலர் தன் நண்பர்களை தன் சகோதரனை விட அதிகமாய் நேசிப்பார்கள். அப்படிப்பட்ட மனிதர்களும் இவ்வுலகத்தில் உண்டு என்று வேதம் சொல்லுகிறது. மாறுபாடான பேச்சை பேசுகிற மூடனை விட உத்தமனாய் நடக்கிற தரித்திரனே நல்லது. ஒரு முட்டாள் இருக்கிறான், அவன் மாறுபாடாய் பேசுகிறான், மிக திறமையாக பொய் பித்தலாட்டம் நன்றாக பண்ணுகிறான் என்றால் அவனை விட உண்மையை பேசுகிற உத்தமமாய் நடக்கிற ஒரு தரித்திரனே நல்லது. நாம் அந்த தரித்திரனோட பழகலாம், அந்த தரித்திரத்தில் இருக்கிறவனையே நம்முடன் சேர்த்து கொள்ளலாம். அவன் உத்தமனாய் இருக்கிறான். அதனால் முட்டாளாய் இருக்கிற மாறுபாடு பேசுகிற திறமைசாலியான மனிதனோடு நாம் சேர்ந்திருக்க கூடாது. அதனால் நன்மை வராது, தீமைதான் வரும். தரித்திரனாய் இருந்தாலும் உண்மையும் நேர்மையுமாய் இருப்பவனே நம்முடன் இருக்க வேண்டியவன். அப்படிப்பட்ட மனிதர்களை நம்முடன் வைத்துக் கொள்ளும் பொழுது அந்த மனிதன் நிமித்தம் நமக்கும் நன்மை உண்டாகும். ஆத்துமா அறிவில்லாமல் இருப்பது நல்லதல்ல. நம் ஆத்துமா அறிவோடு இருக்க வேண்டும். அது எப்படி என்றால், நாம் உணர்வுடையவர்களாய் இருக்க வேண்டும். கர்த்தரை பற்றிய அறிவு, பாவம் பரிசுத்தத்தை குறித்த உணர்வு இருக்க வேண்டும். பாவம் செய்தால் நமக்கு தண்டனை வரும், கர்த்தருடைய நியாய தீர்ப்பு வரும், அதனால் நாம் மிகவும் துன்பத்தை சுமக்க வேண்டி வரும், தீமை வரும் என்கிற பயம் வேண்டும். அந்த ஆத்துமா அறிவோடு இருக்கிறவர்களுக்கு இப்படி தோன்றும். பாவம் செய்தால் நாம் துன்பத்தை அனுபவிக்க வேண்டி வரும், அதனால் பாவம் செய்யக்கூடாது என்ற உணர்வு இருக்கும். அதுவே ஆத்மாவில் இருக்கிற அறிவாய் இருக்கிறது. அந்த அறிவில்லாமல் இருந்தால் அது நமக்கு நல்லதல்ல.
மிகப்பெரிய தீமையில் கொண்டு போய் விட்டுவிடும். நம் வாழ்க்கை வீணாக போய்விடும். அது நன்மையை பெறாமல் பாவத்தில் விழுந்து அழிந்து போகும். கால் துரிதமானவன் தப்பி நடக்கிறான். கால் துரிதமானவன் யார்? அதாவது வேகமாய் செயல்படுகிறவன். நாம் பாதையில் நடந்து செல்லும் பொழுது வேகமாய் சென்றால் பல தடைகளை தாண்டி போய் விடுவோம். திடீரென்று ஒரு பூச்சி வந்தால் கூட வேகமாய் செல்லும் போது நாம் அதை தாண்டி போய் விடுவோம். மெதுவாக நடந்து கொண்டிருந்தால் அது நம்மை கடிப்பதற்கு வாய்ப்பு அதிகம். அப்படிதான் கர்த்தர் சொல்லுகிறார், வேகமாய் நடக்கிறவன் துரிதமாய் நடக்கிறான். நாம் ஒவ்வொரு நாளும் தினந்தோறும் அன்றாட வேலைகள், கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வேலைகளை செய்வது, வேதம் வாசிப்பது, ஜெபிப்பது, இப்படி நமக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற வேலைகளை எல்லாம் சுறுசுறுப்பாக செய்து கொண்டே நாம் நேரத்தை வேகமாக ஓட்டி கொண்டிருந்தால் எப்பொழுதும் பிஸியாக இருப்பது, அதாவது எப்பொழுதும் ஆர்வமாக கர்த்தருக்கு ஊழியம் செய்வது, ஜெபிப்பது, வேதம் வாசிப்பது, வீட்டு வேலைகள் செய்வது, நம் குடும்பத்தாரை கவனிப்பது, இப்படி நமக்கு நாம் வேலைக்கு செல்கிறவர்களாய் இருந்தாலும் வேலையிலும் சுறுசுறுப்பாய் எல்லாவற்றையும் சரியானபடி செய்து முடிக்கிறவர்களாய் அப்படிப்பட்டவர்களாய் நாம் இருந்தால் நாம் பிரச்சனைகள், சண்டைகள், போராட்டங்கள் போன்ற காரியங்களுக்கு தப்பி விடுவோம். எப்பொழுதும் நாம் சுறுசுறுப்புள்ளவர்களாக எதையாவது செய்து கொண்டிருக்கும் பொழுது, நம் வேலைகள் நியாயமான காரியங்களை நாம் செய்து கொண்டிருக்கும் போது பாவம் வருவதற்கும் தீமை வருவதற்கும் இடமில்லாமல் போகும். அதனால் எப்பொழுதும் சுறுசுறுப்புடன் இருக்க வேண்டும். சுறுசுறுப்புடன் என்றால் கை கால்கள் செயல்படுவதல்ல, நம் மனம் எப்பொழுதும் சுறுசுறுப்பாய் இருக்க வேண்டும். எப்பொழுதும் கர்த்தருடைய வார்த்தையை தியானித்துக் கொண்டிருக்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும், கர்த்தரை குறித்தான சிந்தனையில் இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் என்ன செய்ய வேண்டும் என்பதை உணர்ந்து தெரிந்து செய்ய வேண்டும். கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிற வேலைகள் மிக அதிகம். அதை அன்றாடம் கேட்டு செய்ய நமக்கு நேரம் போதாது. அந்த அளவுக்கு வைத்திருக்கிறார் அப்பா. அப்படி இருக்கும் பொழுது அவரிடம் கேட்டு கற்றுக்கொண்டு அதை அவரிடத்துல ஆலோசனைகளை பெற்றுக்கொண்டு நாம் செயல்பட வேண்டும். மனுஷனுடைய மதியீனம் அவன் வழிகளை தாறுமாறாக்கும். ஒருவன் முட்டாளாய் இருந்தால் அவன் தன் வழிகளை தாறுமாறாக செலவழிப்பான். உதாரணத்திற்கு ஒரு வாலிப மகன் இருக்கிறான் என்றால் அவன் புத்தி இல்லாமல் இருந்தால், அவனுக்கு புத்தி இல்லை, கர்த்தரை தேடுவதில்லை, வேதம் வாசிப்பதில்லை, ஜெபிப்பதில்லை, இப்படிப்பட்ட நிலையில் ஒரு மனிதன் இருக்கிறான், ஒரு வாலிப பிள்ளை இருக்கிறான் என்றால் அவன் வழிகள் தாறுமாறாகும். அவன் வேலைக்கு செல்லும் இடங்கள், அவன் செய்யும் காரியங்கள் எல்லாம் சிதறடிக்கப்படும், எதுவும் ஒழுங்காக இருக்காது. ஒரு இடத்திற்கு வேலைக்கு போவான், அது நிரந்தரமாய் அங்கு இருக்க முடியாது. அவன் செய்யும் படிக்கிற படிப்பு அது நிரந்தரமாய் இருக்காது, சரியாக முடிக்க மாட்டான். இப்படி முட்டாளா இருக்கிற ஒரு மனிதன், ஒரு வாலிப பிள்ளை என்ன செய்வான்? மதியீனமாய் நடந்து அந்த காரியங்கள் எல்லாவற்றையும் தாறுமாறாக செய்வான். முழுமையாக சரியாக செய்ய மாட்டான். இவனே புத்தியீனன், முட்டாள் என்று பொருள், மூடன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அவனே எல்லா தவறுகளும் செய்துவிட்டு அவன் வாழ்க்கையில் நடக்கிற பாடுகளுக்கு அவனே காரணமாய் இருந்துவிட்டு கர்த்தரிடத்தில் தாங்கல் அடைவான். அவன் கர்த்தரே எனக்கு இந்த தீமையை கொடுத்து விட்டார், இந்த தண்டனையை கொடுத்து விட்டார் என்று கர்த்தரை நோக்கி கோபித்துக் கொள்வான். இப்படிப்பட்ட மனிதன் மிக முட்டாளாய் இருக்கிறான். இவன் தாறுமாறாய் நடந்து எதையும் ஒழுங்காக செய்யாமல் கர்த்தர் பேரில் குற்றம் சுமத்தி அவர் மேல் குற்றம் சுமத்தி கொண்டு மனதில் வேதனையோடு இருப்பான். இப்படிப்பட்ட மனிதர்களாய் நாம் இருந்துவிடக் கூடாது. நாம் செய்யும் செயல்கள் எல்லாம் கர்த்தருக்கு முன்பாக இருக்கிறது. நாம் அவரிடத்தில் ஆலோசனைகளை பெற்றுக்கொண்டு மிக சிறந்த வழியை செய்ய வேண்டும். வேத வாசிப்பும் ஜெபமும் நமக்கு வாழ்க்கையில் வெற்றியை பெற்றுத்தரும். அதை தொடர்ந்து செய்வோம். கர்த்தருடைய வழிகளை கற்றுக்கொள்வோம். நம் வாழ்க்கையின் வழியாக வேத புத்தகம் இருக்கிறது, அதை கற்றுக்கொள்வோம். நம் வாழ்க்கையின் எல்லா காரியத்திலும் வெற்றி பெறுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.